பேச்சு செல்வது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க சாரோட அந்த இசைக்காக உலகமே காசு இருக்கக்கூடிய ரசிகர்கள் உள்ள நீங்களும் போகிறது எவ்வளோ மகிழ்ச்சி உணர்றீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் இதில் அப்பாவோட இசையில் நம்ம தமிழ் மக்கள் அவ்வளோ உருகி உருகி இருக்காங்க அதில் வந்து இப்போ வந்து நம்மளாக நம்மை நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்போ அவங்க ஊர்லேயே அவங்களுக்கே வந்து டேக்காக காமிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல அவங்க ஊர்லேயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆள் போகும்போது எனக்கு ஆஸ் எ தமிழன்தான் நம்ம ஊர் இசையை வந்து உலகமறியே செய்வதுங்க அந்தளவு தமிழோடைய இசையை உலகம் உலகத்திற்கு கொண்டு போகிறது எவ்வளோ சிரமமாக இருந்துருக்கு இன்றைக்கி கொண்டு போகிறப்ப எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்ந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஏன்னா வேர்ல்டு லெவலில் இப்போ வந்து தமிழ் மியூசிக்கு இந்தியன் மியூசிக்கை வந்து நோட்டீஸ் ரொம்ப ரொம்ப ஒரு காலகட்டத்தில் வேற்று மொழிகள்லாம் ஒழிச்சு இருந்த தமிழ் தமிழ்நாட்டில் தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச இசையே நினைச்சிருக்கோம் இங்கே உலக மக்களுக்கு கொண்டு போகிறதில்லை இந்த இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணில் தமிழ் பாடலை கேட்க வச்சு உலக நானும் ஒரு சராசரி தான் என்னை வந்து வேற பார்க்காதீங்க எங்கள் அப்பாவையும் நான் ட்ரீட் பண்ணுவேன் நீ அங்கேயே இவ்வளோ கொண்டாடுறீங்க

ஆஹ் அது காலாகாலமா அவங்க பா அவங்களோட அவங்களுடைய பாரம்பரிய இசை ஆஹ் அதுல வந்து நுணுக்கமா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் மோச்சாட்டு பீத்தோவன் பாக் அந்த மாதிரி ஆட்கள் தான் அத பாரம்பரியமா செஞ்சிருக்காங்க அது இவங்க அப்பா அப்பாவுக்கு முன்னாடி இருந்தே ஆசை அதுல வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சோ இப்ப சிறப்பா பண்ணிருக்காங்க உங்களுக்கு என்ன சார் ஒரு மிகப்பெரிய ரோல் அப்படி எனக்கு அதை கேட்கணும் அந்த மியூசிக்கை கேட்கணும் அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சு

தமிழ் இசைனாலுமே எனக்கு வந்து இது மியூசிக் தான் சினிமா இசை தான் உயிர் மூச்சு ஒரு தமிழனா இந்த இசையை இந்த உலக அரங்கில போற இசையை கேட்கிறது உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி ஃபர்ஸ்ட் மொழி தமிழ் மொழி ஃபர்ஸ்ட்ங்கிறது ஆங்கில வார்த்தை மணி மன்னிக்க வேண்டும் அதாவது வந்து இத வந்து ஆங்கில மற்றவங்களுக்கு தெரியணும்ல தமிழ் தான் சிறந்ததுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க அவங்க மொழியில சொல்லணும் தமிழை உலகறிய செய்யறது ஆமா நம்ம நம்மளுக்குள்ளயே நம்ம தமிழ்லயே பேசிட்டு இருந்தோம்னா அப்ப அது இது தானே நம்மளுக்குள்ளயே ஏதோ ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க சரி அவன் மொழியில போய் நம்ம வந்து ஆதிக்கம் செஞ்சுட்டு இதை விட சிறந்தது தமிழ் மொழின்னு நம்மளுடைய மொழியின் கல்ச்சர் ட்ரெடிஷன் எல்லாத்தோடைய பெருமையும் அங்க சொல்லணும் அதுதான் இந்த நிகழ்வு